Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் அரைக்கீரை பொரியல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெறுமனே keerai poriyal செய்து சாப்பிட்டோன்னா யாருக்குமே பிடிக்காது. ஆனால் அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாப்பிடுவோம். அந்த வகையில் அரைக்கீரையில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணுன்னா இப்போ எல்லாருமே ஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால கண் வந்து ரொம்பவே ட்ரை ஆகிடுது. அதனால் கண் எரிச்சல், கண் பார்வை மங்கலாகிறது, கண்ணுக்கு கீழே கருவளையம், அந்த மாதிரி பிரச்சனைலாம் எல்லாருக்குமே இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் காமனாக இந்த ப்ராப்ளம் இருக்குது. அவங்கெல்லாம் வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு முறை இந்த மாதிரி அரைக்கீரையை செய்து சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அரைக்கீரை பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இது கூட கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து கூட்டு செய்து சாப்பிடும்போது அதோட பெனிஃபிட்ஸ் வந்து இன்னுமே ஜாஸ்தியாக கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி அரைக்கீரை பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இது செய்கிறதுக்கு ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்துருக்கிறேன். இதை வந்து ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் வச்சு தண்ணியில் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். இதை கழுவிட்டு நார்மல் வாட்டரில் ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு பஞ்ச் ஆஃப் keerai எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக பொரியலுக்கு நறுக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பொரியலுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். keerai வந்து முழுசு முழுசாக இல்லாமலும் இருக்கும். keerai கண்டிப்பாக கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய பூச்சி மருந்து தெளிப்பாங்க. இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு லைட்டாக பொன்னிறம் மாற வரைக்கும் வறுத்துக்கலாம். பருப்பு வறுபட்டு வந்தோடனே ஒரு பத்து பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்குறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு கைப்பிடியிலேருந்து மூணு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். எப்பயுமே keerai பொரியலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சின்ன வெங்காயமும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கி வந்தோடனே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அரைக்கீரையை சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு மூணு கைப்பிடி அளவு தண்ணி தெளித்து கீரையை வேக வச்சு எடுத்துடலாம். கீரைக்கு ரொம்ப தண்ணி ஊற்றியும் வேக வைக்கக்கூடாது, அதே நேரம் தண்ணி இல்லாமலும் ரொம்ப ட்ரையாகவும் வேக வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சாதான் keerai வந்து கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும். ஒரு மூணு கைப்பிடி அளவு மட்டும் தண்ணி ஊற்றி கீரையை கிளறி விட்டு வேக வச்சிடலாம். அது மாதிரி உப்பும் இப்போ சேர்க்க வேண்டாம். keerai ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா தான் உப்பு சேர்க்கணும்.
இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றிட்டு keerai நல்லாவே வெந்து வந்துருச்சு. இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் தாங்க ஆகும். இப்போ ஒரு கால்வாசி கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த டைமில் உப்பு சேர்த்து கலரி விட்டுடலாம். நம்ம கலர கலர மீதம் இருக்கிற தண்ணியும் நல்லாவே வற்றி வந்துடும். இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா தான் கீரையோட குவான்டிட்டி வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு தெரியும். உப்போட அளவும் கரெக்டாக சேர்க்க முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துட்டிங்கன்னா keerai வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் உப்போட அளவு வந்து ஜாஸ்தி ஆயிரும். அதனால் எப்பயுமே keerai poriyal செய்திங்கன்னா கடைசியாக உப்பு சேருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். மீதம் இருந்த தண்ணியும் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். keerai பார்த்திங்கன்னா பார்க்கும்போது தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். வதங்கி வந்ததுக்கப்புறமா ரொம்பவே கம்மியாயிடுங்க. அதனால் நீங்கள் நாலு பேருக்கு செய்கிறதா இருந்ததுன்னா ரெண்டு கட்டு keerai வாங்கி செய்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காவும் கீரையும் சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட அரைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.